கத்தார் நாட்டில் கடல் கொள்ளையர்களால் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட கன்னியாகுமரி மாவட்ட மீனவர் உடலை மீட்டு தமிழகம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தியதுடன் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கவும் உத்தரவிட்டதற்கு கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் இணையம் புத்தன்துறையை சேர்ந்த ஆண்டனி அருள் அனிஷ், வீனஸ் உள்ளிட்ட ஐந்து மீனவர்கள் கத்தார் நாட்டில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த ஆறாம் தேதி ஐந்து பேரும் ஆழ்கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடற்கொள்ளையர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆண்டனி அருள் அனீஷ் உயிரிழந்தார். இதுகுறித்து பிரதமருக்கு நேற்று கடிதம் எழுதிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆண்டனி அருள் அனீஷின் உடலை உடனடியாக தாயகம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியதோடு மீனவர் பணியாற்றிய நிறுவனத்திடமிருந்து அவரது குடும்பத்திற்கு சேர வேண்டிய பண பலன்களை விரைந்து பெற்றுத்தர இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து மீனவரின் சொந்த கிராமமான இணையம்புத்தன்துறை ஊராட்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்து மீனவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
மாண்புமிகு அம்மா அவர்களுடைய கவனத்திற்கு சென்றவுடனேயே அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதியாக ரூபாய் ஐந்து லட்சத்தை அறிவித்தும், அதை போல பஹ்ரைனில் வைத்திருக்கின்ற உடலை திருப்பி சொந்த ஊருக்கு கொண்டு வர விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அந்த குடும்பத்தின் சார்பாகவும் இந்த கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் மக்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.